Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் எதிர்காலம் மாற்றப்பட்டிருக்கின்றது. திடீரென்று இந்த மாற்றம் உன் வாழ்க்கைக்கு உருவாகி இருக்கிறது. அதை உன்னிடத்தில் சொல்லிவிட்டு போகத்தான் வந்தேன். உன் மனதை நீ மாற்றிக்கொள்ளும் இடத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய். உன் மனதில் இருப்பதை மாற்றிவிட்டு இப்பொழுது நான் சொல்லும் உறவை ஏற்றுக்கொண்டால் உன் எதிர்காலம் அமோகமாக இருக்கும். காலம் கொடுக்கும் மாற்றத்தை எப்போதும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று பிடிவாதமாக இருந்தால் இருக்கும் வாழ்க்கை உனக்கு நரகமாக மாறிவிடும். காலம் கொடுக்கும் மாற்றத்தை மகிழ்ச்சியோடு நீ ஏற்றுக்கொண்டாய் என்றால் உன் வாழ்க்கை சுகமாக மாறிவிடும். அப்படித்தானே இப்போது இந்த காலம் உனக்கு ஒரு புதிய பாடத்தை கற்பித்துக் கொடுக்கப் போகிறது. என் குழந்தையே, நீ பட்ட பாடுகள் போதும் என்று இந்த வாழ்க்கையின் விதியை நினைத்து விட்டது. உன் எதிர்காலத்தையாவது மாற்றி உன்னுடைய இன்பமான வாழ்க்கையை திரும்ப கொடுக்க வேண்டும் என்று நினைத்து அது உனக்கு இப்போது ஒரு புதிய வாழ்க்கையை தயார்படுத்தியிருக்கிறது. நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் இங்கே எதற்காக ஏன் இருக்கிறது என்று உனக்கே தெரியும். மனிதர்கள் ஒன்று நினைப்பார்கள், தெய்வம் ஒன்று நடத்தி வைக்கும். அது தெய்வம் நடத்துவது அல்ல. என் குழந்தையே, ஒவ்வொருத்தரின் தலைவிதிப்படித்தான் எல்லா காரியங்களும் நடக்கும். வரும் கஷ்டங்களை குறைத்து கொடுப்பதுதான் தெய்வத்தின் வேலை. தெய்வமுடன் நின்று உன்னுடைய வேதனைகளை பாதியாக குறைத்து சீக்கிரமாக நல்ல நேரத்தை வரவழைப்பது தெய்வம் வேலையாக இருக்குமே ஒழிய வெற்றியை எவராலும் மாற்ற முடியாது. இந்த பூலோகத்தில் யார் எத்தனை நாள் எத்தனை நிமிடம் இருக்க வேண்டுமோ அதை தவிர்த்து ஒரு நிமிடம் கூட இங்கே தங்க ஒருத்தரும் பிறந்து வருகிறார்கள். அந்த விதியை வெல்ல முடியும் என்பது பேச்சுக்காக சரியாக இருக்குமே ஒழிய வாழ்க்கைக்கு அது ஒத்து வராது. அந்த விதி உனக்கு இப்போது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்திருக்கிறது. உன் வாழ்க்கையின் பெரும்பாலான பிரச்சனை என்ன தெரியுமா? ஏமாற்றமான உறவுகள் தான். அந்த உறவுகளை எண்ணி எண்ணித்தான் உன் வாழ்க்கை வீணாகி கொண்டிருக்கிறது. அந்த உறவுகளை எண்ணி எண்ணி உன் வாழ்க்கையில் இருக்கும் கடமைகளையும் விட்டுவிட்டு வாழ்வை வெறுத்து போயிருந்து விடுகிறாய். இதனால் எத்தனை பலன்கள் உனக்கு கிடைக்காமல் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்வதும் இல்லை, கவலைப்படுவதும் இல்லை. போனதெல்லாம் போகட்டும், இனி எதையும் நினைத்து வருந்தாதே. உனக்கான வாழ்க்கை தயாராகிவிட்டது. அந்த வாழ்க்கையை பெற்றுக்கொண்டு அந்த உறவோடு கைகோர்த்து கொண்டு எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் கலக்கங்கள் இல்லாமல் நீ தயாராக வேண்டும். இது உனக்கான வாழ்க்கை, உனக்காகவே இந்த வாழ்க்கை. இந்த உறவை நான் உன் கண் முன்னால் காட்டப் போகின்றேன். அந்த உறவோடு சேர்ந்து வாழத் தொடங்கு. நடந்ததையெல்லாம் மறந்துவிட்டு புதிய வாழ்க்கையை தொடங்க தயாராக இரு. நான் உன் வாழ்க்கை துணையோடு இன்று மாலை உன் வீட்டில் அடியெடுத்து வைப்பேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.